சிவகங்கை மாவட்ட இளையான்குடி தெற்கு ஒன்றிய திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் இளைஞரணி பாக முகவர்கள் ஆலோசனை கூட்டம் ஒன்றிய கழக செயலாளர் ஆர் செல்வராசன் தலைமையில் இளையான்குடியில் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் சட்டமன்ற தொகுதி இளைஞரணி பொறுப்பாளரும் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளருமான மணலூர் பொற்கோ கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினார்.
அவங்கள இளைஞரணியில் சிறப்பாக செயல்பட்டு இந்த பூ- இந்த பூத் கமிட்டி லெவலில் வந்து அதே மாதிரி மகளிர் அணி, இப்போ நான் சார்ந்திருக்க ஐடி விங்லேயுமே அதை ஆரம்பிச்சிட்டாங்க. பூத் லெவலில் எப்படி வந்து தாய் கழகத்தில் ஒரு பாகமுகவர் இருப்பாங்களோ, இளைஞரணியில் ஒரு பாகமுகவர் இருக்காங்களோ, அதே மாதிரி ஐடி விங்கில் ஒரு பாகமுகவர் போடணும். அவங்க அந்த பூத் லெவலில் ஒரு பூத்துக்கு பத்து பேர் இருக்காங்கன்னா கண்டிப்பாக இளைஞரணி, மகளிரணி, ஐடி விங்லாம் இருக்கணுங்கிற மாதிரி ஒரு இதை இந்த உங்க தலைமை கொடுத்துருக்க அந்த கட்டமைப்பை சரியாக பயன்படுத்தினாலே நம்ம வந்து அதை அச்சீவ் பண்ணிடலாம். அதை கரெக்டாக பயன்படுத்தணும். அந்த வகையில் இன்னைக்கு நாங்கள் இன்னைக்கு இளையாங்குடி இங்கே தெற்கு ஒன்றியத்துக்கு வந்திருக்கோம். அந்த கூட்டத்தை ஒரு அருமையாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இங்கே உள்ள மூத்த நிர்வாகிகள்லாம் இளைஞரணி நிர்வாகிகளோட இணைந்து சரியான பணிகளை செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இளைஞரணியுடைய பாக முகவர்களும் இணைந்து தேர்தலை சந்திப்பதென முடிவெடுக்கப்பட்டதன் அடிப்படையில் இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று தாய்க்கழகத்தினுடைய பாக முகவர்களை வைத்து வாக்குச்சாவ வாக்குச்சாவடியில் சேர்த்தல் நீக்கல் நடைபெற்றிருக்கிறது. நாளையிலிருந்தும் அடுத்து இருபத்தி மூணு இருபத்தி நாலா இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஆகிய தினங்களில் தேதிகளில் நடைபெறுகின்ற பாக முகவர்கள் கூட்டத்தில் அந்தந்த பாகத்திற்கு உட்பட்ட தாய்க்கழகத்தினுடைய பாக முகவர்களும் இளைஞரணியுடைய பாக முகவர்களும் இணைந்து செயல்படுவதெனவும், அதே மாதிரி.
சீட்டு வேணும்னு சொல்லி அந்த இடத்துல கூட்டம் இருக்கும். நான் நேத்து வந்து அமைச்சரே பார்த்துட்டு பெருமைப்பட்டாங்க, இவ்வளவு இளைஞர் நம்ம கட்சியில இருக்காங்க தெரியாம போச்சாடா அப்படின்னு சொல்லி அவ்வளவு பேர் நம்ம ஆர்வமா கட்சியில வராங்க. ஏன்னா நமக்கு வந்து நம்பர் ஒன் முதல்வர், நமக்கு இந்தியாவிலே நம்பர் ஒன் முதல்வராக இருக்கிற அவரு. அதை காட்டிலும் நான் என்ன சொல்றேன், இதுக்கு துணை முதல்வர் மாதிரி ஒரு ஆள் இந்த ஏரியாவில கிடையாதுங்க. தமிழ்நாட்டுல அது மாதிரி தலைவர் கிடையாது. கலைஞர் தலை தலைவர் கலைஞரை காட்டு என்னை கேட்டா மே மேலதாங்க அவரு. அவர் பெரும் ரொம்ப செயல்படுறாரு, சிறப்பா செயல்படுறாரு, பக்குவமா செயல்படுறாரு. எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி செயல்படணுமோ அப்படி செயல்படுறாரு. அவர் மாதிரி தலைவர் நமக்கு ஈஸியா கிடைச்சிருக்காரு இளைஞர் இன்னைக்கு. இதை நம்ம பயன்படுத்திக்கிறோம் தம்பி. இது மாதிரி உண்மையிலே இது அவரோட நீ பழகி பார்த்தா, அவர் அணுகி பார்த்தா தெரியும், அவர் அவ்வளவு சிறப்பா செயல்பட்டு இருக்காரு. அது மாதிரி திட்டங்கள் வந்து ஏகப்பட்ட திட்டங்கள் இருக்கு நமக்கு.